மகாகவி பாரதியார் எழுதிய கட்டுரை உண்மை என்ற தலைப்பில் இரத்தின களஞ்சியங்கள். பூமண்டலத்தில் வெவ்வேறு தேசங்களில் வெவ்வேறு காலங்களிலே பிறந்து மனுஷ ஜாதியாருக்கு ஞானதானம் செய்த சில பெரியோரின் வசனங்களை இங்கே கோத்தெழுதுகிறேன். தயவு செய்து சிரத்தையுடன் படிக்கும்படி தமிழ்நாட்டு மகாஜனங்களை வேண்டுகிறேன். தெலுங்கு தேசத்து ஞானியாகிய வேமன கவி சொல்லுகிறார், கல்லை குவித்து பெரிய கோயில்கள் ஏன் கட்டுகிறீர்கள்? தெய்வம் உள்ளுக்குள்ளே இருப்பதை அறியாமல் வீணாக ஏன் தொல்லைப்படுத்துகிறீர்கள்? சுவாமி விவேகானந்தர், ஒவ்வொரு மனிதனுடைய அறிவிலும் பரமாத்மா மறைந்து நிற்கிறது. வெளி உலகத்தையும் உள் உலகத்தையும் வசப்படுத்தி உள்ளே மறைந்திருக்கும் தெய்வத்தை வெளிப்படுத்துவதே நாம் செய்ய வேண்டிய காரியம். செய்கை, அன்பு, யோகம், ஞானம் இவற்றினால் அந்த பொருளை அடைந்து விடுதலை பெற்று நில்லுங்கள். தர்மம் முழுவதும் இதேதான். மற்றபடி மதங்கள், கொள்கைகள், கிரியைகள், சாத்திரங்கள், கோயில்கள், ஆச்சாரங்கள் எல்லாம் இரண்டாம் பட்சமாக கருதத்தக்க உபகரணங்களே அன்றி வேறில்லை. அமெரிக்கா தேசத்து மகா வித்வானும் ஞானியுமாகிய எமர்சன் சொல்கிறார், எவன் வந்தாலும் சரி, அவனிடம் உள்ள தெய்வத்தை நான் பார்ப்பதற்கு தடை உண்டாகிறது. ஒவ்வொருவனும் தன்னுள்ளே இருக்கும் திருக்கோயிலின் கதவுகளை மூடி வைத்துவிட்டு மற்றொருவனுடைய தெய்வத்தையும் மற்றொருவனுக்கு வேறொருவன் சொல்லிய தெய்வத்தையும் பற்றி பொய்க் கதைகள் என்னிடம் சொல்ல வருகிறான். தாசன் தாசே தாசுங் என்ற சீன தேசத்து ஞானி சொல்லுகிறார், பழைய காலத்திலிருந்து வந்ததென்று கருதி ஒரு மதம் உண்மை என்பதாக நிச்சயித்து விடலாகாது. உண்மை இதற்கு நேர் மாறானது. மனித ஜாதி நாளாக நாளாக வாழ்க்கையின் உண்மை விதிகளை நன்றாக தெரிந்து கொள்கிறது. நம் பாட்டன்மாரும் பூட்டன்மாரும் நம்பிய விஷயங்களையே நாமும் நம்ப வேண்டும் என்ற விஷயமானது குழந்தையாக இருக்கும்போது தைத்த உடுப்புகளையே பெரியவனான பின்பும் போட்டுக்கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒப்பாகும். மேற்கூறிய எமர்சன் பண்டிதரின் சிஷ்யரும் நல்ல ஞானியுமான தோரா சொல்கிறார், என்ன ஆச்சரியம்! உண்மையின் பிரகாசங்களில் நமது காலத்துக்கு பயன்படாத பழையனவற்றை உலகம் ஒப்புக்கொள்ளுகிறது. இப்போது புதிய ஞானிகள் கண்டு சொல்லும் உண்மைகளை வீணாக மதிக்கிறது. சிற்சில சமயங்களில் பகைக்கவும் செய்கிறது. என்ன ஆச்சரியம்!
ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஆச்சரிய சித்திகள் காட்டுவதாக சொல்லும் மனிதர். இருக்குமிடத்துக்கு போக வேண்டாம், அவர்கள் உண்மை நெறி நின்றும் தவறிவிட்டார்கள். ரஷ்யா தேசத்து ஞானியாகிய டால்ஸ்டாய் நமது மத கொள்கைகளில் பயனில்லாதது, ஜடமாவது, புற வடிவமாவது, தெளிவில்லாதது, நிச்சயமில்லாதது, இவற்றை நாம் பயமில்லாமல் தள்ளிவிட வேண்டும். அதன் சாரத்தை மாத்திரம் கொள்ள வேண்டும். எத்தனைக்கு எத்தனை இந்த சாரத்தை நாம் சுத்தப்படுத்துகிறோமோ அத்தனைக்கத்தனை ஜகத்தின் உண்மை விதி நமக்கு தென்படும். எது தெய்வம்? ஹெர்மஸ் என்ற புராதன எகிப்து தேசத்து ஞானி சொல்லுகிறார், உடல் இல்லாதது, தோற்றம் இல்லாதது, வடிவம் அற்றது, ஜடம் இல்லாதது, நமது புலன்களுக்கு எட்டாதது, இது தெய்வம். ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஈசன் ஒளி எல்லா பொருள்களிலும் திரைக்குள் மறைந்திருக்கும் போல் மறைந்து நிற்கும் ஒளியே தெய்வம். பட்டினத்து பிள்ளை எட்டு திசையும் பதினாறு கோணமும் எங்கு ஒன்றாய் முட்டி ததும்பி முளைத்தோங்கும் ஜோதி என்கிறார். தாயுமானவரோ சுத்த அறிவே சிவம் என்கிறார். ரிக்வேதம் கூறுகிறது இப்படி, உண்மை பொருள் ஒன்று, அதனை புலவோர் பலவாறு சொல்லுகிறார்கள். புலவர்கள் அவர்கள் புலமை திறனை காண்பிப்பதற்காக. நம்மாழ்வார் எப்படி சொல்கிறார் என்று பார்ப்போம். திட விசும்பு எரி வளி நீர் நிலம் இவை மிசைப்படற் பொருள் முழுவதும் ஆய் அவையே தோறும் உடல் மிசை உயிரென கரந்துளன். ஹெர்மஸ் தெய்வம் எது? ஜகத்தின் உயிர் என்கிறார். முடிவுரை. எனவே எல்லா மதங்களும் உண்மைதான், ஒரு மதமும் முழு உண்மையன்று. ஆதலால் மத பிரிவுகளை கருதி மனிதர்களை பிரித்துவிடக்கூடாது. எல்லா மதத்தாரும் ஒரே தெய்வத்தை தான் வணங்குகிறார்கள். உலக விஷயங்களைப் போலவே மத விஷயங்களிலும் ஒப்பு, உடன்பிறப்பு, விடுதலை மூன்றும் பாராட்ட வேண்டும். நன்றி, வணக்கம்.